Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு ஆடிப்பட்டம் ஒன்று. யார் யாரெல்லாம் மாடித்தோட்டம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை ஏற்கனவே நீங்க மாடித்தோட்டம் போட்டிருந்தாலும், சில பேர் ஆடி ஒண்ணுக்கு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சாமியை வேண்டிக்கிட்டு விதை விதைப்பாங்க. நல்ல விதையா வாங்கி நீங்க விதைங்க. அதை தான் நான் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு ஆடிப்பட்டம் ஒண்ணுக்கு உங்க மாடித்தோட்டம் இனிதே தொடங்கி எல்லா வளமும் பெற்று நல்ல அறுவடை நீங்க எடுக்கணும் இந்த வருடம் அப்படின்னு நான் சாமி கிட்ட வேண்டிக்கிறேங்க. ஆனா நாம வந்து நான் இருக்கேன் பாத்தீங்களா, விதை எதுவுமே நான் விதைக்கல. ஏன்னா என் பின்னாடி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு இடமும் இல்லை தொட்டியும் இல்லை. நான் ஏற்கனவே வச்ச விதைகளே நிறைய வளர்ந்து மாடி தோட்டம் முழுக்க காடு மாதிரி காட்சி அளிக்குது. அதோட அப்டேட் வந்து நான் உங்களுக்கு தனியா கொடுக்குறேன். இந்த பதிவுல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ரொம்பவே உபயோகம் மிக்க மாடி தோட்டத்தை பற்றிய ஐந்து கேள்விகளுக்கு பதில் தாங்க பார்க்க போறீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளுக்கு நிறைய கமெண்ட் அனுப்புவாங்க. ஒரு லைக்கை தட்டிட்டு ஹாட்டை போட்டுட்டு போறதுல எனக்கு விருப்பமே கிடையாது. அதுல ஏதாவது சந்தேகம் எழுப்புற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு பதில் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. ஒரு அஞ்சு கேள்விகள் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த கமெண்ட்டுக்கு இந்த பதிவின் மூலியமா நம்ம பதில் கொடுக்கலாம். ரமிலா அண்டர் ஸ்கோர் மாடி அண்டர் ஸ்கோர் தோட்டம் அவங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, ஆஹ் கத்திரிக்காய் செடி வளர்க்குறேன், ஆனா பூ பிடிக்குதே ஒளிஞ்சு பிஞ்சு வர மாட்டேங்குது அப்படின்னு தான். முதல்ல நம்ம இதுல தெரிஞ்சுக்க வேண்டியது, நீங்க எவ்வளோ நாளா தோட்டம் போட்டிருக்கீங்க அப்படின்னு நான் நான் கேட்க விரும்புறேங்க. ஏன்னா முதல் தடவையா ஒரு மாடி தோட்டம் ஆரம்பிச்சு ஆறு மாசம் ஒரு வருஷம் தான் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நன்மை செய்யும் பல பூச்சிகள் இருக்கு மகரந்த சேர்க்கை செய்யறது. அதுக்கு வந்து அந்த தோட்டம் போட்டிருக்கிறதே தெரியாது. ஆஹ் மாடி எவ்வளோ உயரம்னு வேற பார்க்கணும். ஓரளவுக்கு உயரம் ஃபர்ஸ்ட் மாடியா ரெண்டாவது மாடியா மூணாவது மாடியா நம்ம பார்க்கணும். அப்படி அந்த மாடி தோட்டம் அந்த பூச்சிகளுக்கு பழகி இருந்தா இந்த மகரந்த சேர்க்கை செய்யற பூச்சிகள்லாம் வர ஆரம்பிக்கும். இப்ப கூட ஒரு பட்டர்ஃப்ளை வந்துட்டு போகுது பாருங்க. ஸோ ரொம்ப வருஷமா இருந்தா அதுவே வந்து மகரந்த சேர்க்கை செஞ்சு உங்களுக்கு பூவை வந்து கத்திரிக்காயா மாத்திடும். அதே என்னோட ஷார்ட்ஸ் பிளேலிஸ்ட் நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்துல நான் வந்து பெயிண்ட் ப்ரஷ் இருக்கு பாத்தீங்களா, குழந்தைங்க பெயிண்ட் ப்ரஷ் அடிப்பாங்களே, பெயிண்ட் பண்ணுவாங்க, அதை வச்சு நானே அந்த பூக்களை லைட்டா தட்டி தட்டி மகரந்த சேர்க்கையை வந்து அந்த முனையில இருக்க அந்த காம்பு மாதிரி இருக்கும், அதை வந்து நான் செய்வேன். ஏன் அப்படின்னா எனக்கும் மாடி தோட்டம் ஆரம்பிச்ச புதுசுல இந்த கத்திரிக்காய் செடியெல்லாம் நிறைய வச்சிருப்பேன். பூவும் வரும், பிஞ்சே பிடிக்காது. ஆஹ் காத்து அதிகமா அடிச்சாலும் அதுவா காத்துல ஆடி அந்த மகரந்தம் வந்து ஒரே பூ தாங்க, ஆண் பூ பெண் பூன்னு வந்து இருக்காது கத்திரிக்காயில, ஒரே பூ தான் காயா மாறும். ஸோ காத்தடிக்கும் போதும் அந்த மகரந்தம் வந்து சேர்ந்து அந்த மாதிரி கத்திரிக்காயா வந்து வருங்க. உங்களுக்கு இதுல ஏதாவது நான் இது வரைக்கும் சொன்னதுல டவுட்ஸ் இருந்து நீங்க ரொம்ப நாளா மாடி தோட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னால் கூட புளிச்ச மோர் இருந்தா தேய்ச்சி தெளிச்சு விடுங்க. புளிச்ச மோர் வந்து பூவை கீழே கொட்ட விடாது, அந்த மாதிரி பண்ணலாம். சத்துக்கள் குறைபாடா இருந்தாலும் கத்திரிக்காய் வந்து பூ காயா மாறாது. அதிகப்படியான வெயில், ஈரோடு காலையில அடிக்கிற வெயில், திருச்சி, கரூர் இந்த மாதிரி இருந்தாலும் பூக்கள் கீழே கொட்டிடும். ஸோ இதுல நீங்க எந்த வகையில நீங்க உங்க தோட்டத்துல கத்திரிக்காய் செடியை வச்சிருக்கேன்னு பாருங்க. அதே மாதிரியே மாடியில எங்கேயோ ஒரு இடத்துல கத்திரிக்காய் செடியை ஒண்ணு ஒண்ணா வைக்காம எல்லாத்தையும் ஒண்ணா வையுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கத்திரிக்காய் வரும். At Thanjavur twenty six fifty இவங்க வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, பூச்சி புழு ஏதாவது உங்க மாடி தோட்டத்துல இருந்தா அதை எடுத்து நசுக்கி கொலை செய்யற மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நான் அந்த மாதிரி நிறைய ஷார்ட்ஸ்ல எல்லாம் பண்ணுவேங்க. ஏன்னா எனக்கு அவ்வளவு கோவம் வரும் அந்த பூச்சிகளை பார்த்தா, நம்ம மாடியை வந்து இப்படிலாம் அழிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இது வரைக்கும் அந்த மாதிரி அழிக்கிற பூச்சிகள், கம்பளி பூச்சிலாம் கூட சுத்தி இருக்கு. ஆனா என் தோட்டத்துக்கு வரலைங்க. ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கேன். சாம்பல் இருந்தா காலையிலே வந்து செடிகள் மேல தூவி விட்டுறது, எங்கேயாவது ஏதாவது ஒரு எறும்பை பார்த்தாலும் வேப்பெண்ணெய் அடிச்சிடுறது, இந்த மாதிரி நான் ரொம்ப உஷாரா இருக்கேன். ஃபியூச்சர்ல ஏதாவது அழிக்கக்கூடிய பூச்சிகள் ஏதாவது வந்தா உங்களுக்காக நான் அதை கொலை பண்ணி ஷார்ட்ஸ்ல வந்து எடுத்து போடுறேன். கொலைன்னு சொல்லிட்டேன், சாகடிச்சு எடுத்து போடுறேங்க. மூணாவது கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நான் நினைக்கிறேன். ஹெச்எஸ் என்டர்பிரைசஸ் அவங்க வந்து கேட்டிருக்காங்க, கொத்தரங்காய் செடி ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருச்சு, பூவும் பிடிக்க மாட்டேங்குது, பிஞ்சும் பிடிக்க மாட்டேங்குது, காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு. கொத்தவரை செடி வந்து வெயிலை விரும்பக்கூடிய ஒரு செடிங்க. என் தோட்டத்துல இருக்கிறதுக்கெல்லாம் நான் ஏப்ரல்ல விதை வச்சேன், மேலேயும் வச்சேன், முளைச்சி வந்தது. அதை தான் நான் இப்போ அறுவடை பண்ணிட்டு இருக்கேன். எட்டு மணி நேர வெயில் வந்து கொத்தரங்காய் செடிக்கு அவசியம் தேவைங்க. ஷேட்நெட்ல இருந்தாலோ இல்லைன்னா நீங்க ஏதாவது நிழலான இடத்துல வச்சிருந்தாலோ அதை எடுத்து முழுக்க முழுக்க வெயில்ல வர மாதிரி வச்சிருங்க. அதிகப்படியான தண்ணி ஊத்துனாலும் பூ பூக்குது பார்த்தீங்களா, அது கொட்டிடும். இன்னொரு காரணம், நீங்க விதை வைச்சது, விதை வந்து தரமான விதையா இல்லாம இருக்கிறது. அந்த தரமான விதை பல்வேறு பிரச்சனையை உண்டு பண்ணுங்க. செடி பாட்டுக்கு மலை மலைன்னு வந்துடும். இலை சுருட்டல் நோய், அப்புறமா வந்து பல்வேறு பூ பிடிச்சு காய் வந்தாலும் பச்சை தன்மையாவே இருக்காது. காயெல்லாம் பறிச்சு கீழே போடுற மாதிரி தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கு உகந்ததாவே இருக்காது, அந்த மாதிரி காய்க்கும். அதே மாதிரி திடீர்னு இறந்து போயிடும். ஸோ இந்த விதை வந்து தரமான விதையா நீங்க வாங்கியிருக்கணும். தரமான விதையா விதைச்சிருந்தா மட்டும்தான் அது பூ பிடிச்சு காய் வைக்கும். ஆஹ் எனக்கு ரெண்டு வருஷம் கொத்தரங்காய் வரல. அதுக்கப்புறம் நான் ஒரு சந்தையில வாங்கினேங்க, கிராமத்து சந்தையில. அங்க கண்டிப்பா அவங்க விவசாய நிலத்துல இருந்த விதையை தானே கொடுத்துருப்பாங்க, அதனால எனக்கு அது வந்தது. ஸோ கொத்தரங்காய் பொறுத்த வரைக்கும் ஆஹ் சத்துக்கள் குறைபாடான்னு நீங்க செக் பண்ணுங்க. மாட்டுச்சாண அளவு, மண்புழு உரம் அளவு, ஆட்டுச்சாணம் உரத்தோட அளவு, இதெல்லாம் நீங்க கரெக்டா மெயின்டைன் பண்ணுங்க. உரங்கள் கரெக்டா கொடுத்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கும் கொத்தவரை வந்து வரும். வராத பட்சத்தில் இதோட விதைக்க முடியுமான்னு தெரியல. ஆடிப்பட்டத்துல வெயில் அதிகமா இருந்தா விதைக்கலாம். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து நீங்க நல்ல ஒரு இடமா பார்த்து விதை வாங்கி வச்சு வளருங்க. நான்காவது கேள்வி ரஹமத் ஹுசைன் அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து, கொத்தரங்காய் சாப்பிட்டா மூச்சு பிடிக்குது. ஆமாங்க, கொத்தரங்கால வந்து சாப்பிட்டா சிலருக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் ஏற்படும், வாயு பிரச்சனை. அதனால உடம்புலாம் அங்கங்க பிடிக்கும், திடீர்னு மூச்சு வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். வாழைக்கால கூட இந்த பிரச்சனை இருக்குங்க. முள்ளங்கியில கூட இந்த வாயு பிரச்சனை அதிகமா இருக்கு. சில அந்த பேர் அவாய்ட் பண்ணுவாங்க அதை சாப்பிட்றத. உங்களுக்கு வாயு பிரச்சனை இருந்ததுன்னா நீங்க மாடி தோட்டத்துல இந்த கொத்தரங்காய் செடியை வளர்க்க வேணாம். ஆனா இது சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி ஃபைபர் வந்து இதுல அதிகம், நார்சத்து அதிகம். மலச்சிக்கல் உள்ளவங்கெல்லாம் நல்லா சாப்பிடலாம். அதுவும் இயற்கை முறையில இந்த கொத்தவரையை நீங்க வளர்த்து சாப்பிடும்போது அப்படியே இனிக்குங்க, தேன் மாதிரி. இந்த கடையில போய் முத்துன மாதிரிலாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம தோட்டம், நம்ம இஷ்டம், நம்ம எப்ப வேணாலும் இந்த கொத்தரங்காயை அறுவடை பண்ணி சூப்பரா சாப்பிடலாம். அதுக்கு உண்டான சீசன் இருந்தா. ஸோ ஆமா, வாயு மூச்சு பிடிக்கும். பெருங்காயத்தை சேர்த்து சமைச்சு பாருங்க, பெருங்காயம் வாயு தொல்லையை நல்லா நீக்கும். அதே மாதிரி பூண்டு போடுற பழக்கம் இருந்ததுன்னா பூண்டையும் போட்டு சமைச்சு பாருங்க, நல்லாவே இருக்கும். ஐந்தாவது கேள்விங்க புத்திரமதி அப்படிங்ககிட்ட இருந்து. அதாவது இது மாடி தோட்டம் சம்பந்தமானது கிடையாது, ஆனா என்னோட மாடி தோட்ட சேனல்ல நீங்க வந்து அனுப்பியிருந்தீங்க. ஆஹ் நீங்க மாடி தோட்டம் சம்பந்தம் இல்லாம வேற ஏதாவது சமைக்கிறது, ஆஹ் கடல் உணவு பத்தி இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு கிச்சன் சேனல் ஒண்ணு இருக்குங்க, ராஜி Raji Gowthaman கிச்சன் சொல்லிட்டு. அதுல போய் பாருங்க, அதுல நீங்க கமெண்ட் அனுப்புங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என் கணவருக்கு வந்து நான் ஏதோ ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணி கொஞ்ச நாள்லயே அவருக்கு முடி நிறையா வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க இந்த சேனல்ல. ஆஹாங்க, நான் அந்த மாதிரி போடவே இல்லை எந்த வீடியோவும். அப்படி போட்டிருந்தா நீங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த வீடியோவோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. ஆஹ் அது என்னன்னு எனக்கு தெரியல. நான் அந்த ஆயில்ஸ்லாம் எனக்கு யூஸ் பண்ற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. நான் சும்மா ஒரு தேங்காய் எண்ணெய் தடவுவேன், அவ்வளவுதான். ஆஹ் அதுதான் இந்த கமெண்ட்டுக்கு பதில். ஸோ ஆடிப்பட்ட காத்துல, ஆடி மாச காத்துல அடிக்கிற தூளுல அம்மியும் பறக்கும்னுவாங்க. ரொம்ப வந்து காத்தெல்லாம் அடிக்குது. இந்த ஐந்து கேள்விக்கு நான் நிறைவா பதில் கொடுத்துருக்கேன்னு நம்புறேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க கமெண்ட்ல எந்த கேள்வி வேணாலும் மாடி தோட்டம் ரிலேட்டடா கேளுங்க. மேலும் பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி உங்களை போடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.